ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஊரை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. எந்த இடத்த சுற்றி பார்க்குறோம் அப்படின்றத சொல்கிறோம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் சொந்த ஊர் வந்திருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மலை இருக்குது. அதில் வந்து அருவி, அங்கே அருவியும் இருக்குது. போய் குளிச்சுட்டு வரலான்ட்டு பிள்ளைங்கள்லாம் கிளம்புனாங்க. சரி நாங்களும் கூட வரோம் அப்படின்னு கிளம்பியாச்சு. போய் சுற்றி பார்த்துட்டு வரோம். சரி நானும் வீடியோ எடுத்திருக்கேன். சுற்றியும் பசுமையான இடம், மலை அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஃபீலிங் இருக்குது. எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா, என்ன ஃபோன் கிளியரா வருது எல்லாமே.
15. அதோ தெரியுது இல்லையா, ஒரு உயரமான மலை, அதுக்கு கீழே தான் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவ்வளோ நாளா.
ஒரு வழியாக டிக்கெட் எடுத்து உள்ளே வந்தாச்சு. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாவாக தெரியுது. பார்க்கலாம். நான் இந்த இடத்துக்கு வர்றது தான் ஃபஸ்ட் டைம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. நான் இங்கே வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கத்தில் அங்குத்து சுனை அப்படின்ற ஒரு இடம், மலைப்பகுதி. என்னோடய லீவுனாலே எங்கேயாச்சும் சுற்றி பார்க்குறதுக்கான பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரி அதனால தான் லீவு டைம் எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. இந்த இடத்த சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இந்த லீவ் பசங்களுக்கும் சந்தோஷமாக போச்சு. ஊர் சைடு வந்ததும். சிட்டிலேயே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். வில்லேஜில் வந்து சுற்றி பார்த்துட்டு லீவை என்ஜாய் பண்ணுறது.
ஒரு வழியாக நாங்கள் வர வேண்டிய இடத்த வந்து அடைஞ்சிட்டோன்னு நினைக்கிறேன். இதுதான் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நிறைய வண்டிங்க நிற்கிது. லீவ் டைம்ன்றதால நிறைய பேர் வந்திருப்பாங்க பொழுது ஃபால்ஸில் குளிக்கிறதுக்காக. நம்மள வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். வந்து மலை மேலே ஏறியாச்சு. ஏறுறதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட் டைம் மேலே ஏறுறதால தான் வழுக்குறான் போல் இருந்தது, பயமாகவும் இருந்தது கொஞ்சம். சரி சேஃபாக ஏறணும் அப்படின்றதால நான் வீடியோ எதுவும் எடுக்கலை. மேலே ஏறி எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஓகே, எவ்வளோ அழகாக தண்ணி ஊற்றுது பாருங்கள் மேலே மலையிலேருந்து. அதான் கீழே எல்லாருமே குளிச்சிட்ருக்காங்க, கூட வந்தவங்க எல்லாருமே. நிறைய க்ரௌடாக தான் இருக்குது. லீவ் டைமில் மட்டும்தான் இங்கே க்ரௌட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற டைமில் காலியாக தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இடம். பசங்கள்லாம் குளிச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் யாருமே குளிக்கலை. ஏன்னா ட்ரெஸ் எதுவுமே எடுத்துகிட்டு வரல குளிக்கிறதுக்காக. இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம் அதெல்லாம் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி அழகாக வந்து சுற்றி மட்டும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். பார்க்க நல்லா இருக்குது இடம், தண்ணி ஊற்றுறது அருவியிலேருந்தெல்லாம். ஆனால் நிறைய பேர் சாதாரணமாக ஏறுறாங்க. அந்த பக்கம் வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொம்பு வச்சுருக்காங்க. அங்கே ஒரு ஆளும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம மக்கள் யாரும் அதை கேட்குறா போல் இல்லை. அதை தாண்டி போயிட்டு உட்காந்து குளிச்சிட்ருக்காங்க. ஆனால் எங்கே போனாலும் நம்மளோட சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். பாதுகாப்பாக குளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு கோவில் இருக்குது. அங்கே எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொன்னாங்க. சின்ன கோவில் தான், ரொம்ப பெரிய அளவுலலாம் இல்லை. மரத்துக்கு கீழே சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.